ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அணில்கள் பற்றின சில ஆச்சரியமான தகவல் பார்ப்போம். இந்த அணில்கள் நாற்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இருக்குன்னு ஆராய்ச்சி சொல்லுது. இந்த அணிலுக்கு முன்னாடி நாலு பல்லு இருக்குமா, அது ரொம்ப கூர்மையா இருக்குமா. அது மட்டும் இல்லாம அது வளர்ந்துக்கிட்டே இருக்குமா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஆறு அங்குலம் வரைக்கும் வளருமா அது. அதனாலதான் அணில் எப்பயுமே மரப்பட்டைகள் இந்த கொட்டைகளை குறிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பற்கள் வரவை தடுக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணுது. ஒருவேளை அப்படி பண்ணலைன்னா அந்த பற்கள் வளர்ந்து வாயம் திறக்க முடியாம அதை இறந்துருமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா இதோட மோப்ப சக்தி. அதாவது ஒரு ஆண் அணில் ஒரு பெண் அணில் ஒன்றரை கிலோமீட்டர் அங்கிட்டு இருந்தாலும் அதோட வாசனை திறந்த மோப்ப சக்தியை வச்சு கண்டுபிடிச்சிருமா. அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்குமா அதோட மோப்ப சக்தி. அணிலோட இனப்பெருக்க காலம் பிப்ரவரியிலிருந்து மே வரைக்குமா. அதோட மொத்த கர்ப்ப காலம் வெறும் நாற்பத்தி நாலு நாள் தானா. பொதுவா ஒரு கர்ப்பத்துல ரெண்டுல இருந்து நாலு வரைக்கும் குட்டி போடுமா. புதுசா பிறந்த ஒரு அணில் குட்டி வெறும் ஒரு இன்ச் நீளம் தான் இருக்குமா. அணில்கள் பொதுவா ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியுமா. ஒரு அணில் கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் உய- உயரத்திலிருந்து கீழே குதிச்சாலும் அதுக்கு ஒண்ணுமே ஆகாதான். அதுக்கு காரணம் அதோட வால். அதோட வால் கிட்டத்தட்ட ஒரு பேராசூட் மாதிரி யூஸ் பண்ணி கீழே இறங்குமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல், பொதுவாக ஒரு அணில் கூட்டத்துல ஒரு தாய் அணில் இறந்துருச்சுன்னா மற்ற தாய் அணில் ஒண்ணு அந்த குட்டியை தத்தெடுத்து வளர்க்குமா. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அணில் தன் உடல் எடைக்கு நிகரா சாப்பிடுமா. உலகத்திலேயே அணிலால் மட்டும்தான் செங்குத்தா மேலே ஏறவும் முடியும், செங்குத்தா கீழே இறங்கவும் முடியுமா. அதாவது தான் உடலை கிட்டத்தட்ட எண்பது டிகிரி வரைக்கும் சுத்தி வளைச்சி தான் பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியுமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல், அணிலோட கண்களுக்கு தான் பின்னாடி திரும்பாமே என்ன நடக்குன்னு பார்க்க தன்மை இருக்கான். அணில்கள் சாப்பிடும்போது தான் கால் நகங்களை இறுக்கமா மரத்துல ஊண்டி தன் இரண்டு கைகளை வச்சு மனிதர்கள் போலே சாப்பிடுமா. மரங்கள் வளர்றதுக்கு முக்கிய பங்கு இந்த அணிலுக்கு இருக்கான். நான் அதனால மரங்கள் வளர்றதுக்கு இந்த அணில் ரொம்ப உதவியா இருக்கு. இவ்வளவு அறிவான அணில் கிட்டத்தட்ட அழியிற நிலையில இருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.